தேவிகுளம் பகுதியில் நடத்தப்பட்டுள்ள மரக்கடத்தலை குறித்த விசாரணை நடத்த வேண்டும் என்று சப் கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார். மூணார் DFO, KDH village deputy tahsildar போன்றவர்களுக்கு சப் கலெக்டர் VM Arya report கேட்டுள்ளார். தேவிகுளம் RTO அலுவலகம் அருகே சர்வே நம்பர் 20/1 உட்பட்ட பூமியிலிருந்து ஏராளமான காட்டு மரங்கள் உட்பட லோடு கணக்கிலான மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளன. தனியார் நபரின் வீட்டின் அருகில் ஆபத்தான நிலையில் உள்ள மரங்கள் வெட்டி மாற்றுவதன் மறைவில் அரசு பூமியில் உள்ள மரங்கள் அனுமதி இல்லாமல் வெட்டி கடத்தப்பட்டதாக சந்தேகம் எழுந்துள்ளது. மரம் வெட்டுவதற்கு வனத்துறையோ வருவாய்த்துறையிலிருந்தோ சில அதிகாரிகள் உதவி செய்ததாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில்தான் மரக்கடத்தலை குறித்து விசாரிக்க சப் கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார்.
വിഷയമായിട്ട് നമ്മൾ നമ്മളുടെ റവന്യൂ ഓഫീസുകളിൽ നിന്ന് വിശദമായിട്ടുള്ള റിപ്പോർട്ട് തേടിയിട്ടുണ്ട്. അത് വരുന്ന പക്ഷം നമ്മൾ കൃത്യമായിട്ടുള്ള നടപടി എന്താണോ അത് എടുക്കുന്നതായിരിക്കും.
வருவாய் வனத்துறை அலுவலகத்தின் அருகிலேயே பல லட்சம் ரூபாயின் விலை மதிப்புள்ள மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளன. காட்டு மரங்கள் உட்பட பல லோடு கணக்கிலான மரங்கள் இதோடு வெட்டி கடத்தப்பட்டுள்ளது. வனத்துறையின் DFO range அலுவலகங்களின் அருகில்தான் சம்பவம் நடந்துள்ளது. கிராண்டிஸ், காட்டு மரங்கள் போன்றவை வாகனங்களில் ஏற்றி கடத்தி கொண்டு சென்றதை வனத்துறை அதிகாரிகளின் அலுவலகங்களுக்கு முன்பகுதி வழியாகத்தான். வனத்துறை அதிகாரிகளின் மௌன அனுமதியும் சம்பவத்தில் உள்ளதா என்ற புகாரும் எழுந்துள்ளது. News bureau, Munnar.